மணி காட்டின் மூத்த ஆந்தையான வேதனை சந்திக்க முடிவு செய்தாள். வேதன் காட்டின் பழமையான மரத்தில் வாழ்ந்து அனைத்து பறவைகளின் கதைகளையும் பிரச்சனைகளையும் அறிந்தவர். மணி வேதனிடம் சென்று, ஐயா, சூரியனின் கொடுமைகள் தாங்க முடியவில்லை. அவன் எங்கள் வாழ்க்கையை அழிக்கின்றான். இதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார். வேதன் தன் பெரிய கண்களை மூடி சற்று யோசித்தார். பின்னர் மெல்லிய குரலில், மணி, நீதி எப்போதும் வெல்லும். ஆனால் அது ஒரு நீண்ட பயணம். சூரனை எதிர்க்க உனக்கு ஒரு பெரிய படை தேவை. காட்டிலுள்ள அனைத்து பறவைகளையும் ஒன்று திரட்டு. உங்கள் ஒற்றுமையே உங்கள் வெற்றியின் ஆயுதம் என்றார். மணி வேதனின் அறிவுரையில் மனதில் பதித்து காட்டிற்கு திரும்பினாள். அவள் ஒரு பெரிய மரத்தின் உச்சியில் நின்று அனைத்து பறவைகளையும் அழைத்தாள். நண்பர்களே, சூரனின் அநீதியை எதிர்க்க நாம் ஒன்றிணைய வேண்டும். நம்மில் ஒருவர் மட்டும் அவனை எதிர்க்க முடியாது. ஆனால் நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் அவனை வெல்ல முடியும் என்று உரத்த குரலில் கூறினாள். ஆனால் சில பறவைகள் பயந்தன. ஒரு குருவி, சூரன் மிகவும் வலிமையானவன், நாம் எப்படி அவனை எதிர்க்க முடியும் என்று கேட்டது. ஒரு புறா, நம்மை அவன் அழித்து விடுவான் என்று அஞ்சியது. மணி அவர்களை தைரியப்படுத்தினாள். நமது பலம் நமது ஒற்றுமையில் உள்ளது. ஒவ்வொருவரும் சிறியவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒன்றாக இருந்தால் நம்மை யாரும் தோற்கடிக்க முடியாது என்று கூறினாள். பறவைகள் மணியின் வார்த்தைகளால் உற்சாகமடைந்தன. அவை ஒரு திட்டம் தீட்டின. மயில்கள் தங்கள் அழகான இறகுகளால் சூரனின் கவனத்தை திசை திருப்ப முடிவு செய்தன. குருவிகள் அவனை சுற்றி பறந்து குழப்பம் ஏற்படுத்த உறுதியளித்தன. காகங்கள் தங்கள் கூர்மையான அலகுகளால் சூரியனை தாக்குவதாக கூறினர். புறாக்கள் காட்டிலுள்ள மற்ற விலங்குகளை அழைத்து உதவி கேட்க முடிவு செய்தன. அடுத்த நாள் சூரன் வழக்கம் போல் உணவு திருட வந்தான். மயில்கள் தங்கள் இறகுகளை விரித்து அவனை ஒரு பாறைக்கை நோக்கி அழைத்து சென்றன. குருவிகள் அவனை சுற்றி பறந்தன. அவனது பார்வையை குழப்பின. காகங்கள் மரங்களில் இருந்து கிளைகளை உதிர்த்து சூரியனை தாக்கின. இதற்கிடையில் புறாக்கள் ஒரு பெரிய மலைப்பாம்பை அழைத்து கொண்டு வந்தன.
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.